அன்னைக்கு 2016 நாங்கள் எல்லா தொகுதியிலும் நிற்க 232 34 தொகுதியில் 2 தொகுதியில் மனுக்கள் ஏற்கப்படல. அன்னைக்கு கூட வீரியமாக நான் எல்லாருமே வெறும் 600 ஓட்டு, 500 ஓட்டு, 900 ஓட்டு, 2000 ஓட்டுலாம் உளுந்தது. அன்றைக்கெல்லாம் போகிறதுக்கு ஆள் கிடையாது. கட்சிக்கு நாங்கள்லாம் சுற்றுலா போய் பொறுப்பு போடும்போது அன்றைக்கி ஆளே இருக்க மாட்டாங்க. நீ இருப்பா, நீ இருப்பா அம்மா. அன்றைக்கெல்லாம் வந்து அண்ணனுடைய கார் சீட்டு எடுத்து போட்டு நெல் அறுத்து போட்ட நிலத்தில் தூங்கிட்டு வந்திருக்கோம். ஆனால் இன்றைக்கி எப்படி ஆயிடுச்சுன்னா, கூட இருப்பவனுடைய தவறான வழிகாட்டுதலின் பேரில் ஒரு படுக்கை அறை, ஒரு விடுதியை போடுறோம். அது உயர்தரமான விடுதி. அந்த உயர்தரமான விடுதியில் உயர்தரமான அறை, அதில் ஒரு சூற்றும், அதில் போனால் ஒரு தலைவனுக்கு என்ன வரையறை, மேடை மேடைக்கு பேசுகிறீங்க. ஒரு புரட்சியாளனுக்கு வந்து வலுவான கால்கள், எளிய சுமை, பிச்சைக்காரன் வயிறுன்னு சேகுவாரா சொன்னு மேடை மேடைக்கு பேசுகிறீங்க. அந்த மாதிரி ஏறிங்க 4 சூட்கேஸில் உடை போகுது. எதுங்கிற நம்ம ஒன்றும் பெரிய ஃபோட்டோ ஷூட் எடுக்கலையே, போராட போகிறோம். ஆனால் நீங்கள் வந்து பெட்டை இப்படி அழுத்தி பாட்டு இதில் அண்ணன் படுக்க மாட்டாருங்கிற அளவுக்கு மாற்றி வச்சுட்டு, இதுக்கெல்லாம் இப்போ இந்த சமீப காலமாக இது காரணமே இந்த திருச்சி துரைமுருகன் தான். இன்றைக்கி எல்லாத்தையும் இது பண்ணி, இது தெரியாதான்னா தெரியும். ஆனால் இன்றைக்கி வந்து எப்படி வந்து நிற்கிது அப்படி கட்சின்னா, முகமறிந்தவர்கள், வாக்கு வாங்குறதுக்கு வேலை செஞ்சவர்கள் யாருமே இல்லை. ஆனால் அனுப்பிவிட்டு எப்போ பார்த்தா நீங்கள் தெரியும், நீங்கள் அவருடைய ஒரு உள்ளரங்க கூட்டத்தில் கூட இது பொதுமக்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை, இது கட்சிக்காரர்களுக்கு தான். ஆனால் அது வந்து நீ என்ன பெரிய மாவட்ட செயலாளராக, மாவட்டம் கூட லாக்கி இல்லை, நீ என்ன மண்டல செயலாளரா, கிரீஷ்டப்படா நீங்கள் மாநில ஒருங்கிணைப்பான்னு சொன்னால், நான் பல தடவை சொல்கிறேங்க, நீ இதெல்லாம் வந்து நம்ம பேசக்கூடாது, நீ வெளியே நம்ம கட்சிக்காரன் மற்றவன் எப்படி மதிப்பான், உன் போர்ப்படை தளபதியில் நீ அவனை வீரியமாக சொன்னாதான் அவனை மதிப்பான்னு பல தடவை சொல்கிறீங்க. ஆனால் இன்றைக்கி எங்களை மாதிரியான முக்கியமான ஆட்கள்லாம் வெளியே வந்த பார்த்து கெஞ்சுறாரு ஃபோன் பண்ணி.
கவலைப்படுற மாதிரி தெரியலையே சார். வந்தால் வணக்கம்மா, போனால் நன்றி வணக்கம்மான்ற.
இல்லை அவரை பற்றி எனக்கு தெரியும், அதெல்லாம் வாயில் சொல்கிறது. உள்ளுக்குள்ளே வந்து யார் யாரெல்லாம் எங்கள் கூட வந்தவங்க, இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சியில் வந்து சேர்ந்த தம்பிகளை கூட ஃபோன் போட்டு கெஞ்சி கூப்பிட்றாரே.
திரும்ப வாங்கன்னு கூப்பிட்றாரு.
ஆமாம்மா, அதுக்குன்னே இப்போ ஒரு டீம். எனக்கு தவறு இல்லை. ஏன்னா நம்ம அந்த கட்சி அழிந்து போக விட வேண்டும் என்று எப்போதும் நான் நினைத்ததில்லை, நினைக்க போவதும் கிடையாது.